வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவில பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் கனடாவுக்குள் வர இருப்பது தொடர்பான ஒரு எச்சரிக்கை ஒன்றை ஒரு முக்கியமான கனேடிய அரசியல் பிரமுகர் ஒருவர் வெளியிட்டிருக்கின்றார். அதே போல கனடாவினுடைய குடியுரிமை விதிகளிலே கொண்டு வரப்பட இருக்கின்ற ஒரு அழுத்தம், குறிப்பாக எதிர் எதிர்கட்சிகளால் கொண்டு வரப்பட இருக்கின்ற ஒரு அழுத்தம் தொடர்பான ஒரு விடயமும் இதிலே மிக முக்கியமானதாக பேசப்பட இருக்கின்றது. இதைவிட கனடா முழுவதும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த முக்கியமான அனைத்து செய்திகளையும் தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். ஸோ இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல இந்த செய்தி தொகுப்பை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்தும் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்க்கலாம். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒரு தமிழர் தற்போது கைதாகி இருக்கின்றார். பின்னணி பார்த்தோமாக இருந்தால், வழக்கமாக இன ரீதியான கருத்துக்களை தாங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு இனத்திலிருந்து வந்த ஒருவரே அந்த இனவாத கருத்துக்களை அல்லது ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவம் தற்போது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த மாதம் மார்க்கத்தில் இருக்கின்ற ஒரு ஹோட்டலிலே ஐம்பத்து நான்கு வயதான விருந்தோம்பல் ஊழியர் ஒருவர் மீது நடத்தப்பட்ட இஸ்லாமிய வெறுப்பு தாக்குதலிலே அவர் நிரந்தரமாக உருக்குலைந்திருப்பதாக அவருடைய குடும்பத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை மூன்று மணி அளவிலே ஹைவே செவன் ஈஸ்ட் மற்றும் கொமர்ஸ் வேலி டிரைவ் வெஸ்ட் பகுதியிலே இருக்கின்ற ஹோட்டலில் இருந்து தங்களுக்கு அழைப்பு வந்ததாக யோர்க் பிராந்திய காவல்துறை கூறுகிறது. மது போதையில் இருந்த விருந்தினர் ஒருவர் ஆக்ரோஷமாக நடந்து கொள்வதாக ஊழியர் ஒருவர் புகார் அளித்திருந்தார். அதிகாரிகளின் கூற்றுப்படி சந்தேக நபர் தனது அறைக்கு பணம் செலுத்த முயன்ற போது அவரது கிரெடிட் கார்டு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட வாய் தகராறிலே அந்த ஹோட்டல் ஊழியர் ஒரு முஸ்லிம் என்பதை அறிந்ததும் சந்தேக நபரினுடைய நடத்தை மாறியதாக கூறப்படுகிறது. வியாழக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே கனடிய முஸ்லிம் தேசிய கவுன்சிலினுடைய செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவிக்கையிலே, சந்தேக நபர் அந்த ஊழியரின் இனம் மற்றும் மத அடையாளத்தை கேட்டு தெரிந்து கொண்டதாகவும் அவர் ஒரு முஸ்லிம் என்பதை வெளிப்படுத்தியதுடன் கொடூரமான தாக்குதல்களை தொடங்கியதாகவும் கூறியிருக்கின்றார். குறிப்பாக பாதிக்கப்பட்டவரினுடைய தலையிலே தன்னுடைய கை முட்டிகளால் தாக்கியிருக்கின்றார். இதனால் பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே பலமுறை கொலை மிரட்டல்களையும் அவர் விடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர் ஹோட்டலை விட்டு வெளியே ஓடி காவல்துறையை அழைக்க முயன்ற போது சந்தேக நபர் மீண்டும் அவரை அணுகி அச்சுறுத்தல்களை விடுத்து தாக்கியிருக்கின்றார். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்டவர் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதை கண்டார்கள். உடனடியாக அவரை மருத்துவமனையிலே அனுமதித்தார்கள். இதற்கிடையே சம்பவ இடத்துக்கு அருகிலேயே கண்டுபிடிக்கப்பட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அவர் டொரண்டோவைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான கீதன்சன் ஸ்ரீரஞ்சன் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். உடல் ரீதியாக தீங்கு விளைவித்தமை மற்றும் அச்சுறுத்தல் விடுத்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதேவேளை யோர்க் பிராந்திய காவல்துறையினுடைய கருத்துக்களின் அடிப்படையிலே இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்து வருவதாகவும் சந்தேக நபர் மீதான குற்றச்சாட்டுகளை மேம்படுத்துவது குறித்து அரசு வழக்கறிஞருடன் இணைந்து செயற்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் ஹோட்டல் ஊழியருக்கு பேரழிவு தரும் முகக்காயங்கள் ஏற்பட்டதாக என்சிசிஎம் கூறுகிறது. அவரது கண்கள் கண்குழியிலிருந்து இடம்பெயர்ந்திருக்கின்றது. தலையில் ஏற்பட்ட பலத்த அடியினால் மண்டையோட்டிலே விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் அவருடைய பற்கள் உடைந்து நொறுங்கி இருக்கின்றது மற்றும் அவருடைய தாடை குணமடைவதற்காக கம்பிகளால் கட்டப்பட்டிருக்கின்றது. அவரால் சாப்பிட முடியாது, பேச முடியாது என்று செய்தி தொடர்பாளர் விளக்கியிருக்கின்றார். அவர் மீண்டும் தனது முழு பார்வையை பெறுவாரா என்பதும் சந்தேகம் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் செய்தியாளர் சந்திப்பிலே பேசிய பாதிக்கப்பட்டவருடைய மனைவி தெரிவிக்கையிலே தன்னுடைய கணவர் மென்மையான நபர் என்றும் கடின உழைப்பாளி என்றும் அவரை சந்தித்த அனைவருக்கும் அவர் கருணையையும் மரியாதையையும் மட்டுமே காட்டினார் என்றும் விவரித்தார். வலிமையான, பொறுமையான மற்றும் உயிர் நிறைந்தவராக நாங்கள் அறிந்த மனிதன் இப்போது யாருமே தாங்க முடியாத வலியை சுமக்கின்றார். அவரது முகம் தழும்புற்று பற்கள் உடைந்து நொறுங்கி காணப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் அவரை பார்க்கும் போது என் இதயம் உடைகிறது என்று அவர் தெரிவித்திருந்தார். ஸ்டாட்டிஸ்டிக் கனடாவினுடைய புள்ளி விவரங்களின்படி முஸ்லிம் சமூகத்தை இலக்காக கொண்ட காவல்துறையால் அறிவிக்கப்பட்ட வெறுப்பு குற்றங்களை பொறுத்தவரையிலே கோவிட் நைன்டீன் தொற்றுக்கு பிற்பாடு இந்த குற்றங்களினுடைய சதவீதம் நூற்றி ஐம்பது சதவீதத்திற்கும் மேலாக அதிகரித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபதிலே எண்பத்து நான்காக இருந்த வழக்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே இருநூற்றி இருபத்தி ஒன்பதாக உயர்ந்திருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், தனியார் இத்தாலி விமான சேவை நிறுவனமான நியோஸ் ஏர் டொரண்டோவுக்கும் இந்தியாவின் வடமேற்கு நகரான அமிர்தசரசுக்கும் இடையிலான தனது அனைத்து விமான சேவைகளையும் இடைநிறுத்தி இருக்கின்றது. நிறுவனத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட்ட ஒரு பதிவிலே தற்போதைய சர்வதேச புவிசார் அரசியல் உறுதியற்ற தன்மை மற்றும் அதன் விளைவாக முன்பதிவு போக்கில் ஏற்பட்ட சரிவு ஆகியவற்றின் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அக்டோபர் எட்டாம் தேதி முதல் இந்த நடவடிக்கை நடைமுறைக்கு வந்துள்ளது என்றும், மேலும் விமான செயற்பாட்டின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கு பயணிகளின் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. இந்த மலிவு விலை விமான நிறுவனமானது மிலனில் ஐந்து மணி நேர இடைநிறுத்தத்துடன் டொரண்டோவிலிருந்து பஞ்சாப் மாநிலத்தின் இரண்டாவது பெரிய நகரமான அமிர்தசரஸிற்கு வாராந்திர சுற்றுப்பயணங்களை வழங்கி வந்தது. இந்த முடிவை தொடர்ந்து முன்பதிவு செய்த பயணிகளுக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவதற்காக தனது குழுவும் வாடிக்கையாளர் சேவை பிரதிநிதிகளும் முழுமையாக கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. நியோசேர் டாட் காம் இணையதளத்தின் மூலமாக முன்பதிவு செய்தவர்களுக்கு பணத்தை திரும்ப பெறுவதற்கான விரிவான வழிமுறைகளுடன் ஒரு மின்னஞ்சல் அனுப்பப்படும் என்றும், பயண முகவர் மூலம் முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்கள் தங்கள் முகவரை நேரடியாக தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். மேலும் விவரங்கள் அல்லது உதவி தேவைப்படுபவர்கள் நியோசேர் ஃபேஸ்புக் பக்கத்திலே இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் சட் மூலமாக உதவிகளை பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை Qatar Airlines, Air Canada, Air France மற்றும் ஏர் இந்தியா போன்ற பல்வேறு விமான நிலையங்கள் டொரண்டோவிலிருந்து அமிர்தசரசுக்கு தொடர்ச்சியாக விமான சேவைகளை வழங்கி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, வாங்கிய பொருளுக்கான இறுதி கொடுப்பனவை செலுத்த ஒரு வாரம் தாமதமானதால் ஒன்டாரியோவைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு மூவாயிரம் டாலர்ஸுக்கும் அதிகமான தொகை வட்டியாக விதிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. கனடாவில் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் தளவாடங்கள் போன்ற பெரிய கொள்வனவுகளுக்கு ஒரு வருடம் வரை வட்டி இல்லாத கட்டண திட்டங்கள் வழங்கப்படுகிறது. ஆனால் குறிப்பிட்ட திகதிக்குள் பணத்தை செலுத்த தவறினால் அதிக வட்டி விதிக்கப்படும் அபாயம் இருக்கின்றது. பிராட்ஃபோர்டைச் சேர்ந்த நினா ஸ்டான்சிப்ஸ்கி எனப்படுகின்ற பெண் தனது வீட்டிற்கு ஆறாயிரத்து ஐநூறு டாலர்ஸ் மதிப்புள்ள வாட்டர் சொஃப்னர் ஒன்றை வாங்கியிருக்கின்றார். ஒரு வருடத்திற்கு வட்டி இல்லை என்கின்ற விளம்பரத்தை பார்த்து கடந்த ஆகஸ்ட் மாதம் நிதி நிறுவனம் ஒன்றின் மூலம் பன்னிரண்டு மாதங்களுக்கு வட்டி இல்லாத கடன் திட்டத்திற்கு அவர் ஒப்புக்கொண்டார். இது குறித்து அவர் கூறுகையிலே, ஆகஸ்ட் மாதத்தில் எனது இறுதி கட்டணம் செலுத்த வேண்டியிருந்தது. என் நினைவின்படி அது எண்ணூற்றி நான்கு டாலர்ஸ். ஆனால் எனக்கு அது தொடர்பாக எந்த இறுதி அறிக்கையும் வரவில்லை என்றார். விசாரணையிலே அந்த இறுதி தொகையை ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என்பது தெரிய வந்திருக்கின்றது. ஆனால் அவர் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஒரு வாரம் தாமதமாக அந்த பணத்தை செலுத்தி இருக்கின்றார். இந்த ஒரு வார கால தாமதத்திற்காக அவருக்கு வட்டியாக மூவாயிரத்தி எட்டு டாலர்ஸ் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக கடன் பொறியிலே சிக்கிக் கொள்ளுகின்ற ஒரு ஆபத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. ஆகவே வட்டி இல்லாத கடன் என்கின்ற போது பலரும் அந்த ட்ரப்பிலே விழ வாய்ப்பு இருக்கின்றது. அதிலே அவர்கள் அடைகின்ற நட்டத்தை இவ்வாறான தாமத கட்டணங்களின் மூலமாகத்தான் லாபமாக்குகிறார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே நூறு பேர் சரியாக கட்டுகின்ற இடத்திலே பத்து பேர் தவறாக கட்டினாலே, அதாவது காலதாமதமாக கட்டினாலே அவர்கள் ஒரு மிக பெரும் தொகையை லாபமாக ஈட்டி விடுவார்கள். ஆகவே அந்த ட்ரப்புக்குள் சிக்காமல் இருப்பதற்கு பொதுமக்கள் போதுமான அளவுக்கு முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது சாலச் சிறந்ததாக இருக்கும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவில் வேலை நிறுத்தத்திலே ஈடுபட்டிருக்கின்ற தபால் ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அவர்களுடைய தொழிற்சங்கமானது தற்போது நடைபெற்று வருகின்ற நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தை சனிக்கிழமை முதல் சுழற்சி முறையிலான வேலை நிறுத்தமாக மாற்றவுள்ளதாக அறிவித்திருக்கின்றது. கடந்த வியாழக்கிழமை இரவு வெளியிட்ட ஒரு அறிக்கையிலே கனேடிய தபால் ஊழியர் சங்கம், அதாவது சி யு பி டபிள்யூவினுடைய தேசிய தலைவர் ஜான் சிம்சன் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். கனடியர்களுக்கு தபால்களையும் பொதிகளையும் கொண்டு சேர்க்க உதவுகின்ற அதே நேரத்திலே சிறந்த ஒரு சேவையை வழங்குவதற்காக ஒரு வலுவான பொது தபால் சேவைக்கான எங்களுடைய போராட்டத்தை தொடர்வோம் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு செல்லும் முடிவை நாங்கள் இலகுவாக எடுக்கவில்லை. புதிய ஒப்பந்தத்தை பெற்று வேலை நிறுத்தம் செய்வதற்கு பதிலாக தபால்களை விநியோகிக்கவே நாங்கள், அதாவது தபால் ஊழியர்கள் விரும்புகிறோம் என்று சொல்லி சிம்சன் மேலும் தெரிவித்திருந்தார். அறிக்கையின்படி சுழற்சி முறை வேலை நிறுத்தங்களில் பங்கேற்கும் உள்ளூர் சங்கங்களுக்கு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்ற நேரத்திற்கு நெருக்கத்திலே தகவல்கள் வெளியிடப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல வேலைவாய்ப்பு அமைச்சர் தொடர்பாக தெரிவிக்கையிலே கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக தொழிலாளர் பேச்சுவார்த்தைகள் நடந்து வரும் நிலையிலே சிஜிபிடபிள்யூ மற்றும் அரச கூட்டுத்தாபனம் ஒரு தீர்வை காண வேண்டிய பொறுப்பை கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி தெரிவித்திருந்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே தற்காலிகமாக வசிப்பவர்களின் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் பிறப்புரிமை குடியுரிமையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற கன்சர்வேட்டிவ் கட்சி உறுப்பினரினுடைய முயற்சிக்கு பதிலளித்த கூட்டாட்சி நீதியமைச்சர் சீன் பிரேசர், பிறப்புரிமை குடியுரிமை என்பது சம உரிமைகளின் அடித்தளம் என்றும் அது தொடர்வதை தான் ஆதரிப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அவர் மேலும் கூறுகையிலே, கனேடியர்களில் யார் குடியுரிமையின் முழு பலன்களை பெறுகிறார்கள் என்பதை நீங்கள் தேர்ந்தெடுக்க தொடங்குகின்ற போது நீங்கள் ஒரு சிக்கலான உரையாடல்களுக்குள் நுழை நுழைகிறீர்கள். எந்த கனேடியர்களின் உரிமைகள் முழுமையாக உணரப்பட வேண்டும் என்பதை அரசாங்கங்கள் தேர்ந்தெடுக்க முடியாது என்பது எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விடயத்திலே பார்த்தோமாக இருந்தால், கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்தவரையிலே கனடாவிலே தற்போது இருக்கின்ற தற்காலிக குடியேற்றவாசிகளினுடைய குழந்தைகளுக்கும் குடியுரிமை கிடைக்கக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இது தொடர்பாக கன்சர்வேட்டிவ் கட்சி கொண்டு வந்த திருத்தச் சட்ட மசோதாவானது தோற்கடிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் தான் பிரேசர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதேபோல கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்தவரையிலே நேர்களே, அவர்கள் எதிர்ப்பாக தங்களுடைய கடுமையான எதிர்ப்புகளை தொடர்ந்து பதிவு செய்ய தயாராகத்தான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய புதிய அறிவிப்பை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் காலாவதியான தானியங்கி குடியுரிமை விதிகளை சரி செய்வதற்காக குடியுரிமை மற்றும் குடிவரவு குழுவில், அதாவது சிஐஎம்எம் குழுவிலே குடிவரவுக்கான கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய நிழல் அமைச்சரான ஷேடோ மினிஸ்டரான மிச்சல் ரெம்பல் கார்னர் என்பவர் குடியுரிமை சட்டத்திலே ஒரு எளிய மாற்றத்தை முன்மொழிந்தார். தற்போது கனடாவிலே பிறந்த எவரும் கனேடிய குடியுரிமையை பெறுகிறார்கள். பெற்றோர் இருவரும் குறுகிய கால அனுமதியிலே இங்கு இருந்தாலும் அல்லது எந்த விதமான அந்தஸ்தும் இல்லாவிட்டாலும் இது பொருந்தும். இந்த விடயத்திலே கனடா இப்போது மற்ற நாடுகளிலிருந்து வேறுபட்டு நிற்கிறது. ஐக்கிய ராச்சியம், பிரான்ஸ், ஜெர்மனி, நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய அனைத்து நாடுகளும் குடியுரிமை பெற குறைந்தபட்சம் ஒரு பெற்றோராவது குடிமகனாகவோ அல்லது நிரந்தரவாசியாகவோ இருக்க வேண்டும் என்று கோருகின்றன. மூன்று மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தற்காலிக விசாக்களில் இங்கு இருப்பதாலும் ஏற்கனவே தேக்கமடைந்துள்ள அமைப்பினாலும் இந்த காலாவதியான விதி நமது குடிவரவு அமைப்பிலே மேலும் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதை கனடாவால் கையாள முடியாது. இது குடியேறியவர்களின் தவறு அல்ல. மக்கள் சட்டத்தை பின்பற்றுகிறார்கள். இந்த பொறுப்பு லிபரல் கட்சியே சாரும். அவர்கள் இந்த அமைப்பை உடைத்து ஒரு பொதுவான கனேடிய அடையாளம் மற்றும் அதனுடன் வரும் கடமைகள் என்ற கருத்தை நிராகரிக்கும் ஒரு தேசத்திற்கு அப்பாற்பட்ட பார்வையை முன்னெடுத்தார்கள். கன்சர்வேட்டிவ்களினுடைய திட்டத்தை பொறுத்தவரையிலே கனடாவில் பிறந்த ஒருவருக்கு குடியுரிமை கிடைக்க வேண்டுமானால் குறைந்தபட்சம் ஒரு பெற்றோராவது குடிமகனாகவோ அல்லது நிரந்தரவாசியாகவோ அல்லது குடிவரவு மற்றும் அகதிகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட நபராகவோ இருக்க வேண்டும் என்று சொல்லி கன்சர்வேட்டிவ் முன்மொழிகிறது. இது குடியுரிமைக்கு கனடாவுடன் ஒரு உண்மையான தொடர்பு இருப்பதை உறுதி செய்யும். இது பிறப்பு சுற்றுலா, அதாவது பேர்த் டூரிசத்தை முடிவுக்கு கொண்டு வரும். பிறப்பு சுற்றுலா என்பது மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு குடியுரிமை பெறுவதற்காகவே கனடாவுக்கு பயணம் செய்வதாகும். இது லிபரல் கட்சியின் கீழ் ஐநூற்று தொண்ணூறு சதவீதம் அதிகரித்திருக்கின்றது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வைத்திருந்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, டொரண்டோ காவல்துறை உடல் காயத்தை ஏற்படுத்திய தாக்குதல் விசாரணை தொடர்பாக ஒரு நபரை தேடி பொதுமக்களின் உதவியை நாடியிருக்கின்றது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவிலே கிங் ஸ்ட்ரீட் மற்றும் பாத்ரஸ் ஸ்ட்ரீட் பகுதியிலே நடந்த தாக்குதல் ஒன்று தொடர்பாகத்தான் இந்த சந்தேக நபரினுடைய புகைப்படத்தை வெளியிட்டு போலீசார் பொதுமக்கள் உதவியை நாடியிருக்கிறார்கள். இவர் தொடர்பான தகவலை தெரிந்தவர்கள், அதாவது முப்பத்தி மூன்று வயதான டொரண்டோவைச் சேர்ந்த பாஸ்கல் எனப்படுகின்ற இந்த நபர் பற்றிய தகவல்கள் தெரிந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். நீங்கள் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற இலக்கத்திலே காவல்துறையை அழைத்து தகவல்களை வழங்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, டொரண்டோ டான்ஃபர்த் அவென்யூ மற்றும் மெயின் ஸ்ட்ரீட் பகுதியிலே நடந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக இரு சந்தேக நபர்களை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை டொரண்டோ காவல்துறை கோரியிருக்கின்றது. இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக செப்டம்பர் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று அதிகாரிகளுக்கு அறிவித்தல் வந்திருக்கின்றது. சம்பவமானது செப்டம்பர் இருபத்தி நான்கு புதன்கிழமை இரவு சுமார் எட்டு இருபது மணி அளவில் தான் நடந்திருக்கின்றது. சப்வே பிளாட்ஃபார்மில் இருந்த பாதிக்கப்பட்ட நபரை இரண்டு சந்தேக நபர்கள் அணுகியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபர்கள் பாதிக்கப்பட்ட விக்டிமை தாக்கி அவரது தனிப்பட்ட உடைமைகளை திருடிச் சென்றிருக்கிறார்கள். இந்த தாக்குதலின் போது சந்தேக நபர்களின் ஒருவரிடம் கூர்மையான ஆயுதம் ஒன்று இருந்திருக்கின்றது. சம்பவத்திற்கு பிறகு சந்தேக நபர்கள் அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார்கள். ஐந்து அடி ஏழு அங்குல உயரம் கொண்ட முதலாவது சந்தேக நபர் நடுத்தர உடல்வாகு மற்றும் கருப்பு நிற ஜடை, கருப்பு நிற ஆட்டுத்தாடி கொண்டவர் என்று விவரிக்கப்படுகிறார். அவர் சம்பவத்தின் போது சிவப்பு நிற பஃபர் ஜாக்கெட் அணிந்திருந்தார் என்றும் கருப்பு நிற ஜேக்கர்ஸ் அணிந்திருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது சந்தேக நபரை பொறுத்தவரையிலே அவரும் ஐந்து அடி ஏழு அங்குல உயரம், நடுத்தர உடல்வாகு, கருப்பு நிற முடி கொண்டவர் என்றும் அவர் கருப்பு நிற ஜாக்கெட், கருப்பு நிற காட்சட்டை மற்றும் ஒரு கருப்பு நிற பேக்பேக் அணிந்திருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் தொடர்பிலே தகவல் தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற இலக்கத்திலே போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், பிரிட்டிஷ் கொலம்பியாவைச் சேர்ந்த கணக்கியல் நிறுவனம் ஒன்று பண மோசடி மற்றும் பயங்கரவாத நிதியுதவி அபாயங்களை மதிப்பீடு செய்து ஆவணப்படுத்த தவறியதற்காக எழுபத்தி இரண்டாயிரம் டாலர்ஸுக்கும் மேற்பட்ட அபராதத்தை செலுத்தியிருப்பதாக கனடாவின் பண மோசடி தடுப்பு ஏஜென்சி தெரிவித்திருக்கின்றது. பின்ட்ராக் எனப்படுகின்ற இந்த ஏஜென்சி டிஎம்சிஎல் பட்டய தொழில்முறை கணக்காளர்கள் என்கின்ற நிறுவனம் தனது இணக்க கொள்கைகளை சரியாக ட்ராக் செய்து வைத்திருக்க தவறியதாக கூறியிருக்கின்றது. குற்றச் செயல்களின் வருமானம் மற்றும் பயங்கரவாத நிதியுதவி சட்டத்திற்கு இணங்காததற்காக ஜூலை மாதம் எழுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டாலர்ஸ் நிர்வாக அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் அந்த நிறுவனம் அந்த அபராதத்தை முழுவதுமாக செலுத்திவிட்டதாகவும் ஃபின்ட்ராக் தெரிவித்திருக்கின்றது. இறுதியாக ஒரு முக்கிய செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் நாடாளுமன்ற கேள்வி நேரத்தின் போது பசுமை கட்சி, அதாவது கிரீன் பார்ட்டியினுடைய தலைவர் எலிசபெத் மே, கனடாவின் வடதுருவ பகுதி இறையாண்மையை பாதுகாப்பதிலே இனுயிட் மக்களின் முக்கிய பங்கை அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அழுத்தமான கோரிக்கையை முன்வைத்தார். ஆர்டிக் நிபுணரான பேராசிரியர் பிராங்க்லின் அவர்களுடைய எச்சரிக்கையை மேற்கோள் காட்டி தனது உரையை தொடங்கிய எலிசபெத் மே, அமெரிக்கா தனது போர்க்கப்பல்களை கனடாவின் அனுமதியின்றி வடமேற்கு பாதை வழியாக அனுப்பக்கூடும் என்கின்ற அபாயம் இருப்பதாக குறிப்பிட்டார். அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் கனடா என்ன செய்ய முடியும் என்கின்ற ஒரு முக்கிய கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். அதற்கு தீர்வாக கனடாவின் இறையாண்மையை, அந்த நிலங்களின் மீதான தங்களின் உரிமையை நிலைநாட்டுவதன் மூலம் பாதுகாத்து வருகின்ற நுனாவுட் பகுதியைச் சேர்ந்த இனுயிட் மக்களுக்கு பிரதமர் நன்றி தெரிவிப்பதன் மூலம் தொடங்க வேண்டும் என்ற ஒரு சிறந்த ஆலோசனையை அவர் முன்வைத்தார். இந்த ஆலோசனையை ஏற்று பிரதமர் பதில் அளிப்பாரா என்று அவர் நேரடியாக கேள்வியையும் எழுப்பியிருந்தார். இதற்கு அமைச்சரினுடைய பதிலை பார்த்தோமாக இருந்தால், எலிசபெத் மேயினுடைய குறிப்பிட்ட கேள்விக்கு வடதுருவ விவகாரங்களுக்கான அமைச்சர் பதிலளித்தார். ஆனாலும் இனுயிட் மக்களுக்கு நன்றி தெரிவிப்பது குறித்த நேரடியான பதிலை அவர் வழங்கவில்லை. மாறாக அரசாங்கத்தின் பொதுவான கொள்கைகளை அவர் விளக்கினார். அவர் தனது பதிவிலே, எங்கள் அரசாங்கம் மக்கள் உட்கட்டமைப்பு மற்றும் கூட்டாண்மைகளில் முதலீடு செய்வதன் மூலம் ஆர்டிக் பாதுகாப்பை வலுப்படுத்தி வருகிறது. கனடாவின் இறையாண்மையை பாதுகாக்கவும் சமூகங்களை வலுப்படுத்தவும் பழங்குடி அரசாங்கங்கள் மற்றும் பிராந்திய பங்காளிகளுடன் நாங்கள் இணைந்து பணியாற்றி வருகிறோம் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் துறைமுகங்கள், விமான ஓடுதளங்கள், பாலங்கள் மற்றும் தூய்மையான எரிசக்தி போன்ற இரட்டை பயன்பாட்டு உட்கட்டமைப்புகளிலே முதலீடு செய்யப்படுவதாகவும் இது பாதுகாப்பு முன்னுரிமைகளை வலுப்படுத்தும் என்றும் அவர் கூறியிருந்தார். சுருக்கமாக இனுயிட் மக்களினுடைய பங்களிப்பை அங்கீகரிப்பது குறித்த எலிசபெத் மேயினுடைய நேரடியான கோரிக்கைக்கு அமைச்சரிடமிருந்து பொதுவான கொள்கை ரீதியான பதிலே வழங்கப்பட்டது. விரிவான நேரடியான பதில் வழங்கப்படவில்லை. இது சிறிது சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.